பெண்களாகிய நாம எப்பயுமே மத்தவங்களை பாத்துக்கிறதுலே நேரம் செலவிடுறோங்க.
ஆனால் இந்த விமென்ஸ் டேல நம்மளோட ஹெல்த்தையும் ப்ரையாரிட்டைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க.
அதுக்கு முதல் படியா Self breast examination, அதாவது சுயமா நம்ம மார்பகத்தை எப்படி எக்ஸாமினேஷன் பண்றதுன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எப்ப பண்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ நம்மளுக்கு மென்சஸ் இருக்குன்னா மென்சஸ் இருக்கும்போது பண்ணக்கூடாது. மென்சஸ்க்கு அப்புறம் 3 to 5 டேஸ்க்கு அப்புறமா பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது ஏன்னா நம்மளோட பிரெஸ்ட் ஆல்ரெடி வந்து மைல்டாக ஒரு பெயின் இருக்கும், இல்லை ஒரு ஹெவினஸ் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம பண்ணோம்னா அது தப்பாக போக வாய்ப்பு இருக்குது. ஸோ 3 to 5 டேஸ்க்கு அப்புறம் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஒருவேளை எனக்கு மென்சஸ் நின்றுச்சு, எனக்கு ஆல்ரெடி மெனோபாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா மாசத்துல ஏதாவது ஒரு நாள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மார்ச் 8, அதே மாதிரி இன்னைக்கு எக்ஸாமினேஷன் பண்ணீங்கன்னா ஏப்ரல் 8, மே 8, அந்த மாதிரி மாசத்துல ஒரு நாள் மட்டும் நீங்க எக்ஸாமினேஷன் பண்ணிக்கலாங்க.
ஃபர்ஸ்ட்டு உங்கள் வீடு கண்ணாடி முன்னாடி நீங்கள் நின்றுக்கோங்க. அதுக்கப்புறமா இன்கேஸ் நீங்கள் லெஃப்ட் சைட் பிரெஸ்ட் எக்ஸாமின் பண்ண போறீங்கன்னா உங்கள் லெஃப்ட் சைட் கையை மேலே தூக்கி தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. உங்கள் பிரெஸ்ட் ரெண்டுமே ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நேராக கண்ணாடியில் பாருங்கள். ஏதாவது சைஸில் டிஃப்ரென்ஸ் இருக்கா, இல்லை ஏதாவது ஷேப்பில் டிஃப்ரென்ஸ் இருக்கா, ஏதாவது கலர் மாறி இருக்கா, இதெல்லாம் பாருங்கள்.
இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை உங்க மார்பகம்னு நினச்சிக்கோங்க. இப்போ லெஃப்ட் சைட் பிரெஸ்ட்டை நீங்கள் எக்ஸாமைன் பண்ண போறீங்கன்னா ஆல்ரெடி டாக்டர் சொன்ன மாதிரி லெஃப்ட் சைட் பிரெஸ்ட் எக்ஸாமைன் பண்ண போறீங்கன்னா லெஃப்ட் கையை மேலே தூக்கி வச்சுக்கோங்க. தூக்கி வச்சுட்டு உங்களோட ரைட் ஹேண்டை வச்சு உங்களோட பிரெஸ்ட்டை வந்து எக்ஸாமைன் பண்ண போறோம். 4 விரல் வச்சு எக்ஸாமைன் பண்ணணுங்க, தம்பை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த 4 விரலுமே உங்க பிரெஸ்ட்ல படுற மாதிரி இப்படி ஒரு ரொட்டேஷன்ல அழுத்தி பார்த்துட்டே வாங்குங்க. அதே மாதிரி உங்களோட ரைட் சைட் பிரெஸ்டையுமே எக்ஸாமைன் பண்ண போறீங்கன்னா அதே மாதிரி ரைட்டு கையை தலைக்கு பின்னாடி கொண்டு போயிட்டு உங்க லெஃப்ட் ஹேண்டை வச்சு அதே மாதிரி 4 விரல் வச்சு நிப்பிளுக்கு சுத்தி இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ஏதாவது கட்டிகள் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க போறீங்க.
இப்போ மூணாவது ஸ்டெப் என்னன்னா, இப்போ டாக்டர் வந்து எப்படி அழுத்தி பார்த்து கட்டி இருக்கான்னு சொன்னாங்க. என்ன அடுத்தது என்ன பண்ணணும்னா, இதுதான் நிப்பிள். ஸோ இந்த நிப்பிளில் வந்து ஏதாவது டிஸ்சார்ஜ் வருதான்னு பார்க்கணும். அதை எப்படி பார்க்கணும்னா, மைல்டாக ஒரு ஸ்குவீஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது தண்ணி மாதிரியோ இல்லை ஒயிட் கலரில் ஏதாவது டிஸ்சார்ஜ் மாதிரியோ வருது தெரிஞ்சதுன்னா உடனே நீங்கள் உங்கள் டாக்டரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.
இப்போ இவ்வளோ நேரம் நீங்க நின்றுட்டு பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி நீங்க படுத்துட்டும் பண்ணலாங்க இந்த எக்ஸாமினேஷனை. ஒரு கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல படுத்துட்டு ரைட் சைட் பிரெஸ்ட் எக்ஸாமின் பண்ண போறீங்கன்னா படுத்துட்டு உங்க ரைட் சைட் கையை தலைக்கு பின்னாடி வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வச்சுட்டு அழுத்தம் கொடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப லெஃப்ட் பிரெஸ்ட் எக்ஸாமின் பண்ண போறீங்கன்னா லெஃப்ட் கையை தலைக்கு பின்னாடி வச்சுட்டு உங்களோட ரைட் கையை வச்சு இந்த பிரெஸ்ட்டை அழுத்தம் கொடுத்து பார்க்கலாம். படுத்துக்கிட்டு பண்ணலாம். இன்னொன்னும் பண்ணலாம். நீங்க டெய்லி குளிக்க போதும் அதே மாதிரி நீங்க எக்ஸாமினேஷன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஒருவேளை உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அப்நார்மாலிட்டிஸ் தெரிஞ்சிச்சுன்னா, ஏதாவது கலர் சேஞ்சோ இல்லை வந்து ஏதாவது லம்போ ஸ்வெல்லிங்கோ ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா பயப்படாதீங்க. எங்களுக்கு வந்து பிசியில் மெசேஜ் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு ஃபர்தராக வந்து என்ன பண்ணலான்றதை கைட் பண்ணுவோம்.
ஸோ இந்த விமென்ஸ் டேலேருந்து உங்களோட ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவீங்கன்னு நம்புறோம்.
இந்த இன்ஃபர்மேஷன் வீடியோவை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்மணிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. And wishing you all a very happy Women's Day.
And wishing you all a very happy Women's Day. Thank you.
Thank you.